இப்படி இந்த மதுவும் கைடவனும் வந்த உடனே பிரம்மதேவன் ஆச்சரியத்துல இருக்கார். அந்த ஆச்சரியப்பட்டு இருக்கிற சமயத்துக்குள்ள வேதத்தை திருடிண்டு போயிட்டாளாம் வந்த இந்த ரெண்டு அசுரர்கள். திருடிண்டு காணா போயிட்டா, பிரளய ஜலத்துக்குள்ள போய் ஒளிஞ்சுட்டுட்டா. அவ்வளவுதான், என்ன பண்றதுன்னு தெரியல இந்த பிரம்மதேவனுக்கு. எம்பெருமானே, என்னை எதுக்காக சிருஷ்டி பண்ணினீரோ அந்த காரியம் நடக்காம போயிடும் போல இருக்கே, வேதமில்லாமல் நான் என்ன செய்வேன் அப்படின்னு தவிச்சு அழ, எம்பெருமானும் அவருக்காக இறங்கி ஒரு அவதாரம் செய்யலாம் என்று தீர்மானிச்சார். அப்பொழுது எடுத்த அவதாரம் தான் இந்த ஹயக்ரீவாவதாரம். இப்ப இங்க பல கேள்விகள் நமக்கு வரலாம். ஒரு கேள்வி என்னன்னா, எம்பெருமான் கண்ணுக்கு எதிர இருக்கார் பிரம்மதேவனுக்கு, வேதத்தை காணும் அப்படின்னு உடனே நேரடியா போய் அப்படியே அடிச்சு எடுத்துன்னு வந்துட வேண்டியதுதானே வேதத்தை. எதுக்காக ஒரு ஹயக்ரீவாவதாரம் பண்ணி மெனக்கெட்டு இப்படி காரியம் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டா அதுக்கு ரெண்டு காரணங்கள் சொல்லுவார்கள் பெரியவர்கள். ஒண்ணு, ஒரு அடியவருக்காக எம்பெருமான் காரியம் பண்றேன்னு காண்பிச்சிக்க விரும்புவானா. அவன் அடியவர் அடியவர்க்கு மெய்யனானவன், பாகவதர்களுக்காக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறதுல அவனுக்கு ஒரு தனி பெருமை. அதனால பிரம்மதேவனுக்காக ஒரு அவதாரம் பண்ணணும் அப்படின்னு தீர்மானிச்சு எடுக்கிறானா. அந்த அவதாரத்தை ஹயக்ரீவனை எதுக்கு எடுக்கணும், ஹயமுகனாக எதுக்கு எடுக்கணும், குதிரையினுடைய முகத்தோட எதுக்கு எடுக்கணும்னு கேட்டா அதுக்கு மூன்று முக்கிய காரணங்கள் சொல்லுகிறார்கள். இந்த குதிரை அப்படின்னு இருக்கே, அதுக்கு அஸ்வம்னு பேரு சம்ஸ்கிருதத்துல. இந்த அஸ்வத்துக்கு தான் ஸ்வர்க்கம் எங்க இருக்கு அப்படிங்கிற ஞானம் உண்டாம். ஞானத்துக்கு இருப்பிடமாம் இந்த அஸ்வம். அதனாலதான் அஸ்வமேத யாகம் பண்ணினா ஸ்வர்க்கம் போவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஞானத்துக்கு எடுத்துக்காட்டாய் இருக்கக்கூடிய குதிரையினுடைய முகத்தை எடுத்து அவதாரம் பண்ணினான் எம்பெருமான். இது முதல் காரணம். ரெண்டாவது காரணம், இந்த அஸ்வா அப்படிங்கிற சொல் இருக்கே, அதுக்கு என்ன பொருள்னு பார்த்தா ஸ்வஹானா நாளைன்னு அர்த்தம். அஸ்வஹா அப்படின்னா நாளை இல்லாதது அப்படின்னு அர்த்தம். நாளை இல்லாதவன் எம்பெருமான்னா என்ன அர்த்தம்? நாம் போய் முறையிட்டோமானால், ஒரு விஷயத்தை வேண்டினோமானால் அதை அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு பண்றேன்லாம் எம்பெருமான் சொல்ல மாட்டான். ஓடி வந்து காரியம் பண்ணுவான் அடியவர்களுக்காக. அந்த மாதிரி அங்கு அப்பொழுதே அவன் வீய தோன்றிய எம்பெருமானாக வந்தவன் இந்த அஸ்வமுகனான ஹயமுகனான எம்பெருமான். இது மட்டும் இல்ல, நாளை இருக்கக்கூடாதது ஒண்ணு இருக்கு. அது என்னன்னு கேட்டா அதுதான் அஜ்ஞானம். இப்பொழுது அஜ்ஞானம் இருந்தாலும் அது இனி இருக்கக்கூடாது, நாளை இருக்கக்கூடாது. அதனாலையும் அஸ்வமுகனாக வந்தான் எம்பெருமான் அப்படிங்கிறது ரெண்டாவது காரணம். மூன்றாவது காரணம், இந்த ஹயமுகனான எம்பெருமான் கனைப்பானா. குதிரை அப்படிங்கிறது கனைக்கும், ஹார்ஸ் நெய்ஸ் அப்படின்னு சொல்லுவா இங்கிலீஷ்ல. அந்த கனைப்புக்கு சம்ஸ்கிருதத்துல என்ன பேருன்னு கேட்டா ஹேஷா அப்படின்னு பேரு. இந்த ஹேஷா அப்படிங்கிற சப்தம் எப்படி இருக்கும்னு கேட்டா ஹல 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 அப்படின்னு இருக்கும். குதிரை கரைக்கச்சே கேட்டா நம்மளுக்கே புரியும், அந்த ஹலஹல அப்படிங்கிற வைப்ரேஷன் எப்படி வருதுன்னு நம்மளால கேட்க முடியும். ஹலஹல ஹல அப்படின்னு சொல்றான் எம்பெருமான். இந்த ஹலஹலாங்கிற சப்தத்துல ஹேஷாங்கிற சப்தத்துல என்ன வருதுன்னு கேட்டா எல்லா வேதார்த்தங்களும் வரதான். சுவாமி சொல்றார், சுவாமி தேசிகன், சமாஹாரசாம் நாம் பிரதிபதமிருச்சாம் தாமயஜுஷாம் லய பிரத்யூஹா நாம் லஹரிவிததி போத ஜலதேஹே கதாதர்பக்ஷுப்யத் கதக குல கோலாஹலபவம் ஹரத்வந்தத்வாந்தம் ஹயவதன ஹேஷா ஹலஹலஹா. இந்த ஹயவதனனுடைய ஹேஷாவாகிற சத்தத்திலிருந்து ஹலஹல அப்படின்னு கேட்டதே, அதுல சாமவேதம் என்ன, ரிக்வேதம் என்ன, யஜுர்வேதம் என்ன, எல்லாம் ஒலித்தது அப்படிங்கிறார். இதுல ரொம்ப சுவாரஸ்யமா இன்னொரு அர்த்தமும் சொல்லுவார்கள். ஹலஹல அப்படின்னு சப்தம் இருக்கே, அதுல ஹல் அப்படிங்கிறது ஸ்வரங்களை குறிக்குமாம், அகல் அப்படிங்கிறது வியஞ்சனங்களை குறிக்குமாம். அதனால அக்ஷரங்கள் அனைத்தும் ஹலஹல அப்படிங்கிற சப்தத்துக்குள்ளேயே வந்துடுத்து. அப்படியாக ஞானத்தை ஊட்டும் மூர்த்தியான ஹயக்ரீவன் இப்படி வந்தார். ஹயமுகனாக எம்பெருமான் அவதாரம் எடுப்பதற்கு இந்த மூன்று காரணங்கள் உண்டு அப்படின்னு சொல்லுவார்கள்.